வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. அசரீரி டிவி நேயர்களே, இன்று ஒரு அற்புதமான தகவல். புரந்தரதாசர் கீர்த்தனை. இது பாரத தேசத்தின் ஒரு இதய இதய துடிப்புன்னு சொல்லலாம். இந்த புரந்தரதாசர் கர்நாடக மாநிலத்தில் பிறந்தவர். கர்நாடக சங்கீதத்தை உருவாக்கியவர். சப்த சுரங்கள் சொல்லக்கூடிய சரிகம பதனி என்ற சுரங்களை உருவாக்கி சரஸ்வதி கடாட்சத்தால் கிருஷ்ணனின் பேரருளால் வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட மகா மேதை உருவாக்கிய ஒரு லக்ஷ்மி கீர்த்தனை, லக்ஷ்மிக்கான கீர்த்தனை, புரந்தர கீர்த்தனை தான் சொல்லுவாங்க. அந்த புரந்தரதாசர் நிறைய கீர்த்தனைகளை பாடியிருக்கார். புரந்தர விட்டலுக்காக, லக்ஷ்மிக்காக, ராமனுக்காக, கிருஷ்ணனுக்காக. இருந்தாலும் இன்றைய நாளில் அந்த லக்ஷ்மிக்கான கீர்த்தனையை பார்ப்போம். அதை தமிழாக்கம் செய்திருக்கிறேன். கன்னடா மொழியில் இருக்கு அந்த கீர்த்தனை, தமிழாக்கம் செய்திருக்கிறேன். இந்த கீர்த்தனை அனைவரும் கேளுங்கள், படியுங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்கள். அது ரொம்ப முக்கியம். அதே போல இந்த கீர்த்தனை உங்க மனசுக்கு பிடித்திருந்தால் மகாலட்சுமி நமக அப்படின்று குறிப்பை என்னுடைய வாட்ஸ்அப்லேயோ அல்லது யூடியூப்லேயோ பதிவிடுங்க. இந்த கீர்த்தனையை பார்ப்போம். புரந்தரதாசரின் கன்னட கீர்த்தனையின் தமிழாக்கம் இது. நடந்து வாம்மா லக்ஷ்மி உனக்கு கால் கொலுசுகள் பூட்டுவேன். நடந்து வாம்மா லக்ஷ்மி உனக்கு கால் கொலுசுகள் பூட்டுவேன். கால் கொலுசுகள் பூட்டி உந்தன் பாத தாமரையை வணங்குவேன். பாத கொலுசுகள் பூட்டி உந்தன் பாத தாமரையை வணங்குவேன். நடந்து வாம்மா லக்ஷ்மி உனக்கு கால் கொலுசுகள் பூட்டுவேன். மதுரை மல்லிகை தவனம் சம்பங்கி மாலைகளை நான் சூட்டுவேன். மதுரை மல்லிகை தவனம் சம்பங்கி மாலைகளை நான் சூட்டுவேன். மாலைகளை நான் சூட்டிவிட்டு வரங்களை நான் வேண்டுவேன். மாலைகளை நான் சூட்டிவிட்டு வரங்களை நான் வேண்டுவேன். நடந்து வாம்மா லக்ஷ்மி உனக்கு பாத கொலுசுகள் பூட்டுவேன். கால் கொலுசுகள் பூட்டி உந்தன் பாத தாமரையை நான் வணங்குவேன். அமுத சுவையில் காய்கனிகளை படையலாக வைக்கிறேன். அமுத சுவையில் காய்கனிகளை படையலாக வைக்கிறேன்.
படையலான பலகாரம் தின்று பரிவை என் மேல் காட்டுவாய். நடந்து வா லக்ஷ்மி உனக்கு கால் கொலுசுகள் பூட்டுவேன். கால் கொலுசுகள் பூட்டி உந்தன் பாத தாமரையை நான் வணங்குவேன். பாத தாமரையை நான் வணங்குவேன். என்ன வேண்டியும் உந்தன் இதயம் இறங்கவில்லையே லக்ஷ்மியே. நான் என்ன வேண்டியும் நான் என்ன வேண்டியும் உந்தன் இதயம் இறங்கவில்லையே லக்ஷ்மியே. என் ஆசைநாதன் பண்டரிபுர என் ஆசைநாதன் பண்டரிபுர விடலராயரின் சகபத்னியே. என் ஆசைநாதன் பண்டரிபுர விடல நாராயரின் சகபத்னியே சகபத்னியே. நடந்து வா லக்ஷ்மி உனக்கு கால் கொலுசுகள் பூட்டுவேன். கால் கொலுசுகள் பூட்டி உந்தன் பாத தாமரையை நான் வணங்குவேன். கால் கொலுசுகள் பூட்டி உந்தன் பாத தாமரையை நான் வணங்குவேன். நடந்து வாம்மா லக்ஷ்மி உனக்கு கால் கொலுசுகள் பூட்டுவேன். ஒரு அற்புதமான கீர்த்தனை. இந்த கீர்த்தனையை உங்க பூஜையில நீங்க பாடினீங்கன்னா நிச்சயமா அந்த கடவுள் வரம் கொடுப்பாள். அந்த மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வருவா, மங்களங்களை தருவாள். இந்த பாட்டுக்கான வரிகளையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்க பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம், காப்பி பண்ணிக்கலாம், நீங்க புத்தகம் மாதிரி வச்சு படிச்சுக்கலாம். சரியா? எல்லாருக்கும் எல்லா நல்ல என் தாய் நலங்களை வழங்க பிரார்த்திக்கிறேன். ஆசீர்வாதம்.